நமதே வெற்றியாளர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது ஏற்கனவே தொடர்ச்சியாக ஐஞ்சிறு காப்பியங்கள் முடித்து ஐம்பெரும் காப்பியங்கள் மணிமேகலை, சிலப்பதிகாரம் இரண்டும் பார்த்திருக்கிறோம். இன்று நாம் பார்க்க இருப்பது சீவக சிந்தாமணி. போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி கொண்டு இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடும். சீவக சிந்தாமணி முதல் விருத்த காப்பியம், விருத்தப்பாவில் அமைந்த முதல் காப்பியம் என்று கூறலாம். விருத்தப்பா எனும் பாவினை திறம்பட அமைத்து காப்பியம் பாடிய முதல் கவிஞர் யார் அப்படின்னா திருத்தக்கத்தேவர் தான். திருத்தக்கத்தேவர் விருத்தப்பாவின் தந்தை அப்படின்னு இலக்கிய வரலாறு கூறுகிறது. நீண்ட கதை நிகழ்ச்சியை வெவ்வேறு உணர்ச்சிகளோடு சலிப்பு ஏற்படாதவாறு சுவையாக விவரிப்பதற்கு விருத்தப்பா தான் ஏற்றது. அப்படின்னா நீண்ட கதை நிகழ்ச்சி, வெவ்வேறு உணர்ச்சி, சலிப்பு ஏற்படாத வகையில் சுவை குன்றாமல் கொடுக்கிறதுக்கு ஏற்ற பா அப்படின்னு சொல்லி 4 வகை பாக்களை கொடுத்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அது விருத்தப்பா. அடுத்து ஒரு குறிப்பிட்ட ஓசையை மட்டும் பயன்படுத்தி கவிதைகளை வளர்த்து செல்லுதல் சுவைஞர்களுக்கு சலிப்பை உண்டாக்கும். ஒரே ஓசையிலே போனால் அதை வாசிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் என்ன செய்யும், சலிப்பை ஏற்படுத்தும். அதை நீக்குவதற்காக விருத்தப்பாவை ஆசிரியர் கையாண்டிருக்கிறார். கதை நிகழ்ச்சிக்கும் உணர்ச்சிக்கும் ஏற்ப ஓசையை மாற்றி மாற்றி அமைக்க வல்லது எந்த பான்னா விருத்தப்பா தான். அதனால இந்த விருத்தப்பாவை திருத்தக்கத்தேவர் இந்த சீவக சிந்தாமணி காப்பியத்திற்கு பயன்படுத்தியிருக்கிறார். வீரமாமுனிவரை பெரிதும் கவர்ந்த நூல்களுள் சீவக சிந்தாமணியும் ஒன்று. அவர் திருத்தக்கத்தேவரை தமிழ் கவிஞர்களின் இளவரசர் அப்படின்னு சொல்லி எதில் சொல்றாருன்னா செந்தமிழ் இலக்கணம் அப்படிங்கிற நூலில் பாராட்டி இருக்கிறார். திருத்தக்கத்தேவரை தமிழ் கவிஞர்களின் இளவரசன் என்று பாராட்டியவர் யார் அப்படின்னா வீரமாமுனிவர். வீரமாமுனிவர் திருத்தக்கத்தேவரை தமிழ் கவிஞர்களின் இளவரசன் என்று எதில் பாராட்டியுள்ளார் அப்படின்னா செந்தமிழ் இலக்கணம் அப்படிங்கிற நூலில். இதிலே 3 வினாக்கள் நமக்கு அடங்கியிருக்கிறது. அப்புறம் ஜியு போப் வந்து சீவக சிந்தாமணியை இலியட், ஒடிசி அந்த காப்பியங்களோடு ஒப்பிட்டு என்ன செய்கிறார், புகழ்கிறார். அப்புறம் சீவக சிந்தாமணி வந்து சத்திர சூடாமணி, கத்திய சிந்தாமணி, ஸ்ரீபுராணம் சொல்லக்கூடிய இந்த 3 வடமொழி நூல்களை தழுவி இயற்றப்பட்டது. கிபி 9ஆம் நூற்றாண்டை சார்ந்தது. மதுரையில் உள்ள திரமிழ சங்கத்தில் சமண தமிழ் சங்கத்தில் அரங்கேற்றப்பட்டது. அதுக்கப்புறமா காப்பியத்தில் 13 இலம்பகங்கள் இருக்கிறது. 13 இலம்பகங்கள். முதல்ல வந்து நாமகள் இலம்பகம், கோவிந்தையர் இலம்பகம், காந்தர்வ தத்தையர் இலம்பகம், கேமசரியர் இலம்பகம், கனகமாலையர் இலம்பகம், குணமாலையர் இலம்பகம், பதுமையர் இலம்பகம், விமலையர் இலம்பகம், மதனமஞ்சரி இலம்பகம், மண்மகள் இலம்பகம், பூமகள் இலம்பகம், இலக்கணையர் இலம்பகம், முக்தி இலம்பகம். அந்த 13 இலம்பகங்கள் 3145 விருத்தப்பாக்களை கொண்டதாக இந்த நூல் இடம்பெறுகிறது. சிந்தாமணியை முதன் முதலில் பதிப்பித்தவர் உ.வே. சாமிநாத ஐயர் அவர்கள். ஆண்டு 1887. அடுத்து சீவக சிந்தாமணி 8 பெண்களை மணந்துள்ளார். அவர்கள் அன்றி அவர் கல்வி கற்றதை நாமகள் மணந்தான் என்றும், கட்டியங்காரனிடம் தன் நாட்டை மீட்டு நில உரிமை கொண்டதை மண்மகளை மணந்தான் என்றும், அரசுரிமை கொண்டதை பூமகளை மணந்தான் என்றும், வீடு பேறு பெற்றதை முக்தியை மணந்தான் என்றும் ஆசிரியர் உருவகமாக கூறுகிறார். காதற் சுவை மிக்க இக்காப்பியத்திற்கு மணநூல், முக்தி நூல் அப்படிங்கிற சிறப்பு பெயரும் இருக்கிறது. சிந்தாமணியே கிடத்தியால் என்று சீவகன் பிறந்தபோது தாய் விசையை புலம்பினாள். அதுவே காப்பியத்திற்கு பெயராக மாறிற்று. ஏமங்க நாட்டு மன்னன் சச்சந்தன். ஏமங்கத நாட்டு மன்னன் சச்சந்தன். அவனது பட்டத்து இளவரசி யாரு, பட்டத்தரசி யாருன்னா விசையை. மன்னன் மனைவி மீது ஆறாத சிற்றின்பத்தில் அவன் நாட்டின் மீது, நாட்டினுடைய ஆட்சியின் மீது கவனம் இல்லாமல் இந்த சிற்றின்பத்திலே ஆழ்ந்து அரச கடமைகள் எல்லாம் மறந்து தன் அமைச்சர்களில் ஒருத்தனான கட்டியங்காரனிடம் என்ன செஞ்சான், அப்படியே முழுவதும் கொடுத்து நம்பி அவனை நம்பி அப்படியே விட்டுட்டான். ஆனால் அந்த கட்டியங்காரன் வந்து எப்படி இருக்கிறான்னா நயவஞ்சகனாக இருக்கிறான், நாட்டை கவரும் நோக்கமுடையவன். இந்த கட்டியங்காரனை முழுமையாக நம்பி இருந்ததுனால அவனோட இந்த தீய எண்ணம் அரசனுக்கு தெரியவில்லை. அவனே எல்லாத்துக்கும் பொறுப்பாளியாக இருந்ததுனால இவன் வந்து என்ன செஞ்சான், இந்த நாட்டை தன்னுடைய தக்க தருணத்தை எதிர்பார்த்து காத்திருந்த கட்டியங்காரன் படைகள் எல்லாம் கைப்பற்றி தலைநகரான ராசமாபுரத்து அரண்மனையை சூழ்ந்தான். போரில் சச்சந்தன் இறந்து போகிறான். ஏற்கனவே அந்த கட்டியங்காரன் மாதிரி ஒரு அமைச்சன் இருக்கிறான், அறிவு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைச்சன். அந்த அமைச்சன் வந்து முன்னெச்சரிக்கையாக ஒரு மயிர்பொறியை ஏற்பாடு பண்ணுறான். அப்போது சச்சந்தனுடைய மனைவியாகிய இருக்க விசையை வந்து கருவுற்று இருக்கிறார், நிறைமாத கர்ப்பிணி. அப்போ இவ வந்து அந்த மயிர்பொறியில் இந்த அமைச்சர் கருவுற்றிருந்த விசையை ஏற்றி அனுப்பிவிட்டுகிறான். உடனே அந்நகருக்கு புறத்தே இருக்கக்கூடிய சுடுகாட்டு பகுதியில் இந்த மயிர்பொறியானது, அதாவது ஆளின்றி இயங்கக்கூடிய மயிர்பொறி, தானாக போய் அங்கே இறங்குது. அங்கே சீவகன் பிறக்கிறான். சீவகன் பிறந்த உடனே அங்கே வந்து தெய்வம் வந்து என்ன செய்யுதுன்னா செண்பகமாலை அப்படின்னு பேருடன் அரசிக்கு உதவி செய்து ஆறுதல் அளித்தது. இந்த சுடுகாட்டில் தானாக தனியாக இருக்கும்போது அந்த பிரசவம் பார்க்கறது, இந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் பார்க்கறதுக்கு கடவுளே வந்து செண்பகமாலை அப்படிங்கிற உருவில் வந்து பணியாற்றுகிறது. அதுக்கப்புறம் அந்த செண்பகமாலை சொல்ல கேட்டு அதோடைய அறிவுரையை கேட்டு விசையை மறைந்து நின்றுக்கிட்டா அந்த குழந்தைய வந்து உன்னால் வளர்க்குறது கஷ்டம் அப்படின்னோடனே அந்த குழந்தைய ஒரு இடத்துல போட்டுட்டு மறைஞ்சு போய் நிற்கிறாங்க. அங்கே வந்த கந்துக்கடனுக்கு வந்து என்ன செய்யலாம், சுனந்தை கந்துக்கடன் ரெண்டு பேரும் கணவன் மனைவி. இவங்களுக்கு வெகு நாட்களாக குழந்தை இல்லை. இவன் ஒரு வணிகன். உடனே அந்த கந்துக்கடன் வந்து என்ன செய்கிறான், அந்த குழந்தை அழுது கொண்டு இருக்கக்கூடிய இந்த சீவகனை எடுத்துக்கொள்றான். சீவகனை எடுத்து அந்த சீராட்டி கொண்டு போய் சுனந்தைகிட்ட இது நம்முடைய குழந்தை அப்படின்னு சொன்ன உடனே அவளும் அந்த குழந்தையை அரவணைத்து வளர்க்க முற்படுகிறார்கள். அதுக்கப்புறம் அச்சநந்தி அடிகள் அவர்களிடம் போய் தன்னுடைய மகன் வந்து கல்வி கற்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி கொண்டு போய் அவரிடம் சேர்க்கிறாங்க. கலைகளை கற்பித்ததோடு அவன் பிறப்பினையும் குல பெருமையினையும் உரைத்தார். சீவகனுக்கு நீ வந்து இந்த கந்து கடனோட மகன் கிடையாது, நீ இந்த மாதிரி ஒரு ராசமாபுரத்து அரசன், இந்த அரசனுடைய நீ வந்து ஏமங்கத நாட்டு மன்னனாகிய சச்சந்தன் விசையை இவர்களுடைய மகன் அப்படிங்கிற பிறப்பை குறித்து சொன்ன உடனே இதை கேட்டு கல்வி கேள்வி எல்லாத்துலேயும் சிறந்து விளங்கி இவ வந்து நாட்டை நம்ம கைப்பற்றணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு வருகிறான். நாட்டு எல்லையில் மேய்ந்து கொண்டிருந்த ஆணரைகளை வேடர்கள் கவர்ந்து போகிறாங்க. கட்டியங்காரனின் படை வீரர்களால் அவர்களை தடுக்க இயலவில்லை. அதனால சீவகன் வேடர்களை வென்று ஆநிரைகளெல்லாம் நீக்கிறான். நந்தகோபன் அறிவிப்புப்படி அவனது மகன் கோவிந்தைய பதுமனுக்கு சீவகன் என்ன செய்கிறான், மணம் முடித்து கொடுக்குறான். அப்புறம் சீவகனை யாழிசை போட்டியில் கழுலவேகன் அப்படிங்கிற வித்யாதர தலைவனுடைய மகள் காந்தர்வ தத்தையை வென்று மணந்து கொண்டான். அதுக்கப்புறம் குணமாலை, சுரமஞ்சரி இந்த ரெண்டு பேரும் தோழிகள். இவங்க ரெண்டு பேருக்கு இடையில வந்து அதாவது கதையினுடைய சுருக்கமாக இருக்குது. எப்படி எப்படி அப்போ காந்தர்வ தத்தை வந்து யாழிசையில் வெல்லும்போது இந்த யாழ் கருவி என்னென்ன, யாழ் நரம்புகளை எப்படி தேர்ந்தெடுத்தான் அப்படிங்கிறத பற்றிலாம் விளக்கமாக கொடுக்கப்பட்டிருக்கு. நமக்கு வந்து மேலோட்டமான கதையினுடைய சுருக்க பகுதியை மட்டும் இப்போ நான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். அடுத்து குணமாலை, சுரமஞ்சரி ரெண்டு பேரும் தோழிகள். அவர்கள் இடித்து வைத்திருக்கக்கூடிய வாசனை பொடியில் எது சிறந்தது அப்படின்னு கேட்கும்போது அதில் சீவகன் வந்து குணமாலையினுடைய பொடி தான் சிறந்ததுன்னு தீர்ப்பு சொல்லிடுறான். இதை கேட்ட உடனே சுரமஞ்சரி வந்து இது பண்ணி எனது பொடியை பழித்த சீவகன் என்னிடம் வந்து வணங்கி காதல் கொள்ளுமாறு செய்வேன் அப்படின்னு சொல்லி சூளரித்து அந்த புறத்துக்குள்ளே அடைந்து கிடக்கலாம். பிற ஆடவர் யாருடைய முகத்தையும் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சீவகனை தான் அடையணும்னு சொல்லிட்டு நோன்பு இருக்கிறான். அப்புறம் கட்டியங்காரனுடைய பட்டத்து யானை எதுனா அசனி வேகம். அது வந்து என்ன செஞ்சுட்டு மதம் பிடித்து சோலையில் விளையாடி கொண்டிருந்த குணமாலையை போய் தாக்க போகுது. உடனே இவன் வந்து அந்த யானையை அடக்கி குணமாலையை மணம் செய்கிறான். ரெண்டு பேருக்கும் மணம் என்ன செய்யுது நடக்கு. அதுக்கப்புறம் அந்த கட்டியங்காரனுடைய யானையை அடக்கிறதுக்கு இங்கே ஒருத்தர் இருக்கிறானா அப்படிங்கிற கோபத்தில் சீவகனை கைப்பற்றி வர மாதிரி மதனன் அப்படிங்கிறன கட்டியங்காரனை அனுப்புகிறான். சீவகனோ சுதஞ்சனன் என்ற தேவனின் அருளால் அவங்க கிட்ட இருந்து தப்பினான். அதனால மதனன் அவனை கொன்று விட்டதாக கட்டியங்காரன்ட்ட போய் பொய் சொல்லிட்டான். சீவகன் சந்திரோதயம் எனும் நகரில் சுதஞ்சன தேவனுடன் சில காலம் அங்கேயே மறைஞ்சு அவங்களோட வாழ்ந்துட்டு இருக்கிறான். அப்போ வந்து அவன் வந்து என்ன செய்யறான்னா 3 மந்திரங்களை கற்பிக்கிறான் சுதஞ்சனன் வந்து. என்னெல்லாம் விரும்பிய குரலை தருவது, விஷம் முதலியவற்றை ஒழிப்பது, விரும்பிய உருவத்தை பெறுவது. இந்த 3 மந்திரங்களை கற்பித்திருக்கிறான் சுதஞ்சனன் வந்து வித்யாதரன் தேவலோகத்தில் உள்ளவன். அதனால் அவன் இந்த 3 மந்திரத்தை சீவகனுக்கு கொடுக்குறான். பல்லவ நாட்டு இளவரசி பதுமைக்கு பதுமைக்கு ஒரு நாள் பாம்பு என்ன செய்யுது, கடிக்குது. பாம்பு கடிச்சோடனே அந்த கடிக்கிற பாம்பின் பேர் என்ன, குக்குட சர்ப்பம் மண்மானி அப்படிங்கிறது. இந்த பாம்பு கடிக்குது, அதனுடைய விடம் ஏற்கனவே இவனுக்கு அந்த மந்திரம் இருக்கிறதுனால பாம்பினுடைய விடத்தை இவன் நீக்கிறான். சீவக சிந்தாமணி குறிப்பிடக்கூடிய வேற பாம்பு வகை ஒன்று எதுனா சித்ராருடம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி சீவக சிந்தாமணியில் வரக்கூடிய பாம்பு வகைகள் அந்தணர் பாம்பு, அரசன் பாம்பு, வணிகன் பாம்பு, சூத்திரன் பாம்பு, இப்போ இந்த வகைகள்லாம் சொல்லப்படுது. இதில் அந்தணர் பாம்பு வந்து அரிதாரம் போல் வாசமுடையது. அரசன் பாம்பு தாழை மடல் போல் வாசமுடையது. வணிகன் பாம்பு நந்தியாவட்டம் போல வாசமுடையது. சூத்திரன் பாம்பு பசும்பாலினால் செய்த சோறு போன்று இருக்கக்கூடியது. பின்னர் சீவகன் தக்க நாடு செல்றான். அந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெருவணிகன் பெயர் சுபத்திரன். அவளது மகள் வந்து கேமசரி. இவள் வந்து எந்த ஆடவனை கண்டது நாணம் கொள்ளும். ஜோதிடர் வந்து சொல்லியிருக்கிறாரு, அவனுடைய மகள் வந்து எந்த ஆடவனை கண்டு நாணம் கொள்கிறாளோ அப்போதான் அவனை தான் இவளுக்கு வந்து என்ன செய்யணும், திருமணம் முடித்து கொடுக்க வேண்டும் அப்படின்னு. அப்போ சீவகனை பார்த்த உடனே கண்டதும் நாணினால் இருவருக்கும் திருமணம் நிகழ்ந்தது. அடுத்ததாக சீவகன் மத்திம நாடு செல்றாரு. அந்நாட்டில் இளவரசன் விசையினால் வீழ்த்தப்பட்ட இளைய இயலாத வீழ்த்தப்பட விசையன், அந்த நாட்டு மத்திம நாட்டோட இளவரசன் விசையனால் அது எப்படி அம்பெய்தி வீழ்த்த முடியாத மாங்கனிய சீவகன் அம்பினால் வீழ்த்தினான். அதனை அறிந்த மன்னன் தடமித்தன் தன் மைந்தர்களுக்கு போர் பயிற்சினை அளிக்குமாறு ஆசிரியனாக அமர்த்துறான். தனது மகள் கனகமாலையும் சீவனுக்கு மணம் செய்து கொடுக்கிறான். தண்டகாரண்யத்தில் தோழருடன் சீவகன் என்ன செய்தான், தனது தாயை போய் பார்க்குறான். தாய் யாருன்னா விசையை பார்க்குறான். அடுத்து தான் நாட்டை மீட்கும் வழிமுறைகளை விசையை எடுத்துரைத்தால் சீவகன் விசையை தவமகள் சிலருடன் கோவிந்தனது நகருக்கு, அதாவது விசையினுடைய அண்ணன் கோவிந்தனது நகருக்கு அனுப்புகிறான். தோழருடன் ராசமாபுரம் சென்றான். அங்கு விளையாடி கொண்டிருந்த விமலை என்னும் அழகியின் பந்து சீவகன் முன்னர் வீழ்ந்தது. இருவரும் காதல் கொண்டனர். விமலையினுடைய தந்தை யாருன்னா சாகரதத்தன். கடையருகில் சீவகன் இருந்தால் அந்த கடையில் வணிகம் பெருகியது. அப்பவும் ஒரு நிமித்திகன் வந்து சொல்கிறா, உன்னுடைய கடையருகில் உனது மகள் கணவன் தங்கும்போது உன் மகளை யாருக்கு நீ மணம் முடித்து கொடுக்கணுமோ அந்த மணமகன் வந்து இருக்கும்போது உன் கடையில் விற்பனையாகாத விலை போகாத பொருட்கள் எல்லாம் என்ன செய்யும், விற்பனையாகும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த ஜோதிடம் பலித்தது. அதனால் விமலை சீவகனுக்கு மணம் செய்து கொடுத்தான். அடுத்து தனது தோழர்களின் வேண்டுதலை ஏற்று சீவகன் முதிய அந்தணன் வடிவில் சுரமஞ்சரியோட கன்னிமாடத்தை அடையிறான். முதுமை நீங்க குமரியாட வந்தேன் என்று உரைத்த அவனை சுரமஞ்சரி வரவேற்று அன்பு பாராட்டினான். அவள் காமதேவனிடம் வேண்டியவாறு சீவகனை மணந்தாள். சீவகனுக்கு காமத்திலகன் பட்டம் அங்கே என்ன செய்யப்படுகிறது, கொடுக்கப்படுகிறது. காமத்திலகன் பட்டத்தை கொடுத்தது யார் அப்படின்னா சுதஞ்சனன் தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி சுதஞ்சனன் தான் சீவகனுக்கு மணிமகுடம் சூட்டி அரச பதவியை வந்து ஏற்றுக்கொள்ள வைத்தான். சீவகன் சுரமஞ்சரி இடத்தில் பாடிய பாடல் வகை எதுனா சாமகீதம். அப்புறம் தோழர்களும் பிறரும் சீவகன் அது பிறப்பை தெரிஞ்சுக்கிறாங்க. கட்டியங்காரனை போரில் வெல்லணும் அப்படிங்கிறதுலையும் அரசுரிமை பெற்று சிறப்பாக ஆட்சி செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்கு தோழர்களுடைய உதவி இருந்தது. அந்த முடிசூட்டு வச்சது சுதந்திரன். சீவகனது மனைவியர் வந்தனர். கோவிந்தன் சடங்கு முறைப்படி தன் மகள் இலக்கணையை சீவகனுக்கு மணம் செய்து வைத்தான். அதுக்கப்புறம் சீவகன் தனக்கு அருளிய சுதந்திர தேவனுக்கு கோயில் அமைத்து பல சிறப்புகளை செய்தான். மகாவீரர் கோயிலை வணங்கி துறவியாகி வீடு பேர் அடைந்தான். அதை யார் கோயிலை வணங்கினா மகாவீரர் கோயிலை வணங்கி. மனைவியரும் நண்பர்களும் அவ்வாறே ஆயினர். எல்லாருமே துறவரத்துக்கு போயிட்டாங்க. சீவக சிந்தாமணியின் கதை இப்படியாக என்ன செய்கிறது, அமைகிறது. அதே மாதிரி இவர் திருத்தக்க தேவருடைய இயற்கை வர்ணனை பார்த்தோம்னா அது உயர்வு நெகிழ்ச்சி மிக்கது. அவர் ரொம்ப அழகாகவே இது பண்ணியிருப்பார். அதான் காய் மாண்ட தெங்கின் பழம் வீழ கமுகின் நெற்றி பூமாண்ட தீந்தேன் தொடை கீறி வருக்கை போழ்ந்து தேமாங்கனி சிதறி வாழை பழங்கள் சிந்தும் ஏமாங்கத மென்றிசையால் திசை போயதுண்டே. ஏன்னா காய்மாண்ட தெங்கின் நல்ல உயரமான காய்கள் நிறைந்த தென்னை மரத்தினிலிருந்து தென்னை மரத்தின் பழம்னு சொல்கிறார். தேங்காய் விழுறத அது விழ அது கமுகு பாக்கின் மேலே பாக்கு மரம் அதற்கு கீழாக இருக்கிறது. அதன் மேலே முற்றி பூமாண்ட தீந்தேன் தொடை கீறி வர அங்கே வந்து அந்த பாக்கு மரத்தில் அழகான பூவிலிருந்து தேனை எடுத்து உண்டு தேன் கூட்டியை கட்டி கொண்டு இருக்கக்கூடிய அந்த தேன் கூட்டில் பட்டு கீறி வறுக்கை இந்த பலாப்பழத்தின் மேலே வந்து அப்படியே விழுது. அது விழுந்த உடனே அதுக்கப்புறம் அதனுடைய சுவை வந்து என்ன செய்யுது, அந்த பழங்களுடைய சுவை எல்லாம் சேர்ந்து மாங்கனியும் வருகிறது, வாழை இதில் எல்லாத்துலேயும் ஒவ்வொரு மரத்துலையா வந்து வந்து விழுந்து அது அங்கே ஓடை கொண்டு இருக்கக்கூடிய நீரில் வந்து என்ன செய்யுது, விழுகிறது. இத்தனை சுவை மிகுந்த பழமாக அந்த காட்சி அந்த இடம் வந்து எப்படி இருக்குது, தென்னை மரம், பாக்கு மரம், அதில் தேன்கூடு, அதுக்கப்புறமா வந்து என்ன செய்யுது, பலா மரம், முக்கனியையும் அங்கே அப்படியே என்ன செஞ்சிடறாரு, கொண்டு வர்றாரு. இந்த அளவு இயற்கை வர்ணனை மிக சிறப்பாக அமைந்திருக்கிறது. அதுக்கப்புறம் சமண சமய கருத்தை இவர் வந்து இந்த காப்பியத்தில் அதிகமாக பரப்புறார். உள்பொருள் இதுவென உணர்தல் ஞானமாம், தெல்லிதின் அப்பொருள் தெளிதல் காட்சியாம், வில்லறை இருமையும் விளங்கா தன்னுளே ஒளிதின் தரித்தலை ஒழுக்கம் என்பவே. இந்த காட்சி நல்லறிவு, காட்சி நல்லொழுக்கம் அப்படிங்கிற சமண கருவான மும்மணிகளை குறித்து இங்கே சொல்லப்படுது. அப்புறம் இடைக்காலத்தில் தமிழ் இலக்கிய போக்கையே மாற்றி புதிய திருப்பத்தை ஏற்படுத்தியது சீவக சிந்தாமணி. அதுக்கப்புறம் ஈடும் இணையுமில்லா இப்பெருங்காப்பியமே தமிழ் மொழியில் விருத்தப்பாவால் ஆன முதல் காப்பியம். இதில் வந்து 13 இளம்பகங்கள் இருக்குது. 3145 பாடல்கள் இருப்பதாக நம்ம என்ன செஞ்சோம் பார்த்தோம். ஒரு ஐயம் பார்த்துக்குவோம். 3145 பாடல்கள் இருக்கிறது.
திருத்தக்க தேவர் வந்து அந்த சமண கருத்துக்களை அதிகமாக சொல்லிட்டு இருக்கிறாரு. பாங்குடன் மிளிரும் இதனை சமணர்கள் பாராயண நூலாக, யார் சமணர்கள் பாராயண நூலாக போற்றக்கூடிய காப்பியம் எது அப்படின்னா நம்மளுடைய சீவக சிந்தாமணி காப்பியம். அதுக்கப்புறம் இன்ப ஊற்று, 10 வகை வனப்பும் இடம்பெற்று இருக்கிறது இந்த நூலில். யாழ் போட்டியில் வெற்றி பெற்றான் சீவகன், அதற்கு பரிசாக கிடைத்தவள் காந்தர்வ தத்தை. இது வந்து தேர்வு நோக்கில் எதன் மூலமாக எந்த பெண் அப்படிங்கிறத தெரிந்து கொள்வதற்காக இது. தன் ஆடல் ஆண்மையால் யானையை அடக்கினான், அதற்கு கிடைத்த பரிசு குணமாலை. யானையை அடக்கி பெற்ற பரிசு குணமாலை. மருத்துவத்துறையில் பெற்றிருந்த திறமையால் கிடைத்தவள் பதுமை, அதாவது பதுமையிடமிருந்த விசையை விடத்தை நீக்கியதால். ஆடவரை காணவே மாட்டேன் என்று இருமாந்து தாங்கியிருந்த சுரமஞ்சரியை நண்பர்களோட போய் என்ன செய்தான், கருத்தழித்தாள் நங்கை அப்படின்னு சொல்லிட்டு இதற்கு காமத்திலகன், அதாவது நாணம் கொண்டு இருந்தவள் சுரமஞ்சரி. அவனுடைய வில்லாற்றலுக்கு கிடைத்த பரிசு இலக்கணை. அடுத்ததாக இத்திருமணங்கள் ஒவ்வொன்றும் சீவகனுடைய ஒவ்வொரு ஆற்றலை வெளிப்படுத்தும் வாய்ப்பாக இந்த காப்பியம் முழுவதுமே அப்படியே கொண்டு போறாரு. தந்தை சச்சந்தன் ஒருத்தியை தான் மணந்தான், ஆனால் அவன் காமுகனாய் அழிந்தான். மகன் சீவகன் மகளிர் எண்மரை மணந்தான். ஆமாம், இந்த ஒரே பெண்ணை மணந்து அந்த இதனாலேயே பெண்ணோடே இருக்கிறாங்கிறதுனால அவனோட அரசாட்சி எல்லாத்தையும் இழந்து இறந்துட்டான். ஆனால் இவன் 8 பெண்களை மணந்து அந்த மாதிரி ஆகலை. காதலில் சிக்கி கருத்தழியவில்லை. இறுதியாக எல்லாவற்றையும் படநாகம் தோல் உரித்தார் போல துறந்து, படமெடுத்து ஆடக்கூடிய நாகமானது தன்னுடைய தோள்களை உரித்து போவது போல அத்தனை மனைவியரையும் நீக்கிவிட்டு துறவுக்கு போய்விட்டான். வெண்ப காப்பியத்தில் அவலச்சுவைக்கு பெரிதும் இடம் உண்டு. விசயமாதேவி தன் அருமை கணவனான சச்சந்தனின் ஆணைப்படி அவனை பிரிந்து மயிர்பொறி ஏறி சுடுகாட்டை அடைகிறார். அங்கு ஆதரவற்ற நிலையில என்ன செய்கிறா இருக்கிறா. ஏன்னா பெரிய அரசி பேறுகால வலியுற்று இருக்கும் பொழுது, வலியோடு இருக்கும் பொழுது அவளுக்கு உதவி செய்ய ஒருத்தருமே இல்லை, அந்த அளவுக்கு ஒரு நிலை. உண்டன உரையிற் கேட்பாயிருமெரு பாவமெல்லாம் கண்டினி தெளிகவென்று காட்டுவாள் போலவாகி விண்தொட நிவந்த கோயில் விண்ணவர் மகளிர் சென்றால் வெண்டலை பயின்ற காட்டில் விலங்கிலை தமியனால். இந்த பாடல் இந்த அவளுடைய துயரத்தை குறித்து அங்கே சொல்லிட்டு இருக்கும்போது சீவகன் சுடுகாட்டில் பிறக்கிறான். அவன் கொஞ்ச நேரம் கொஞ்சம் முன்னாடியே இருந்திருந்தா அவனுடைய நிலை, அவன் மிகப்பெரிய அரண்மனையில் இளவரசனாக பிறந்து மிகப்பெரிய நிகழ்வு விழா நிகழ்ச்சி நாடே மகிழக்கூடியவனாக பிறந்திருக்க வேண்டியவன் இப்பொழுது பிண குவியல்களுக்கு இடையில் அந்த அங்கே இருக்கக்கூடிய அந்த கூகை இதெல்லாம் அலர்களுக்கு மத்தியில் இவன் மகனாக பிறக்கிறானே அப்படின்னு வருந்துகிறான். மங்கள இசை கருவிகள் எங்கும் முழங்கியிருக்கும், வண்ண விளக்குகள் எங்கும் ஒளி வீசி இருக்கும், தாதியர் குழந்தையை தாளாட்டி இருப்பர், ஆடல் அரங்குகளில் மகளிர் மகிழ்ந்து ஆடியிருப்பர். இப்போது சுடுகாட்டில் ஆந்தைகள் தான் முழ ஒளி போல ஒளி எழுப்புகின்றன. வண்ண விளக்குகள் இல்லை, பிணங்கள் எரியும் வெளிச்சம்தான் காணப்படுகிறது. இப்படி தாலாட்ட தாதிமார் இலர் கோட்டான்கள் தான் எல்லா பக்கமும். அப்போ முழவொலி எழுப்பியது எது அப்படின்னா ஆந்தைகள். தாதிமார்களாய் போல பாடல் பாடியது எதுனா கோட்டான்கள். அதை தான் குரல் கொடுத்து பாடிக்கொண்டு இருக்கிறது. கன நேரத்தில் இது எல்லாமே என்ன செய்யுது, தோன்றி மறையக்கூடிய நீர்க்குமிழ் போல மறைந்து விட்டதே அப்படிங்கிறத நிலையாமையை குறித்து தேவர் படம் பிடித்து காட்டுகிறார். இது அவருடைய பிறப்புக்கான அந்த பாடல். வெவ்வாய் ஓரி முழவாக விழுந்தர் ஈமம் விளக்காக, அந்த அந்த பிணம் எரிந்து கொண்டிருப்பது விளக்காக பொருள்பட அமையக்கூடிய இந்த பாடல். சீவகன் பிறந்த இடம்தான் சுடுகாடை தவிர வளர்ந்த சூழல் ரொம்ப அற்புதமானது. கந்துகடன் மிகப்பெரிய வணிகன், சுனந்தையோ குணக்கடல். பிள்ளை பிராயத்து தோழர்கள் யாரெல்லாம்னா சீதத்தன், புத்திசேனன், பதுமுகன், தேவதத்தன் இவங்கெல்லாம் ஏறக்குறைய சீவகன் வயதினர். அதுக்கப்புறம் நந்தட்டன், நபுலன், விபுலன் ஆகிய தம்பியருடன் கந்துகடனுக்கும் சுனந்தையும் பிறந்தவர்கள் இவர்கள்லாம். அப்போது நண்பர்கள் யாரெல்லாம், சகோதரர்கள் யாரெல்லாம் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இந்த எழுவரும் ஒழுக்கத்தை உயிராக கொண்டவர்கள். இவர்களை விட்டு கணமும் பிரியாது சீவகனும் இளமை நாட்கள் கழிந்தன. எல்லாத்துக்கும் மேலாக அச்சநந்தி அடிகளும் கல்வி பெறும் வாய்ப்பை சீவகன் அவரிடம் மிக்க ஈடுபாடு கொண்டவனாகவும் திகழ்ந்தான். அடிகளரே தந்தை போல கருதினான். முயற்சியால் பிறந்த தவங்கள் தாயாக நீ தந்தையாகி என்னை வளர்த்தனே வாழ்வாயாக என சீவகனை அடிகளார் பாராட்டுதல் இந்த பாடலில் ஒரு பாடலாக இடம்பெற்றிருக்கிறது. தாள் இயல் தவங்கள் தாயா தந்தை நீ ஆகி என்னை வாழ் இயங்கு உருவ பூநோய் படைத்தனை வாழி. இது பாடல் வரி. அந்த அச்சநந்தி முனிவரை வாழ்த்தி பாடிய பாடல் வரி. கலையின் பரப்பும் காணா மகிழ்வூட்டும் அழகும் படைக்கல பயிற்சியும் யாழுடன் பாடும் இசை செல்வமும் ஒருங்கே பெற்றவன். அதாவது கலையிலும் சிறந்தவன், போர் பயிற்சியிலும் சிறந்தவன், அழகிலும் சிறந்தவன். இப்படி இருக்கக்கூடியவன் தான் சீவகன். அதற்கான பாடல் தான் இது. கலையினது அகலமும் காட்சிக்கு இன்பமும் சிலையினது அகலமும் வீணை செல்வமும் மலையினின் அகலிய மார்பன் அல்லது இவ்வுலகின் இலை என ஒருவன் ஆயினான். அச்சநந்தி அடிகள் தாம் சுவைத்து கற்றுக்கொண்டதையெல்லாம் சீவகனுக்கு கற்றுக் கொடுத்தார். அவரும் தன்னுடைய மகனுக்கு கற்றுக் கொடுப்பது போல அனைத்து பயிற்சிகளையும் கற்றுக் கொடுத்தார். தனது வில்லாற்றல் கொண்டு ஆணிரைகளை மீட்டு ஆயர்தம் துயரை போக்கினான். ராசமாபுரத்தில் மதம் பிடித்த அசனி வேகத்தை எனும் பட்டத்து யானையை அடக்கி குணமாலையை காப்பாற்றினான். ஏமமாபுரத்தில் மதம் பிடித்து திரிந்த வளைய சுந்தரம். அப்போ இந்த சீவக சிந்தாமணியிலே ரெண்டு யானை வருது. ஒன்று அசனி வேகம், இன்னொன்று வளைய சுந்தரம். பட்டத்து யானையை அடக்கி மக்களுடைய துன்பத்தை போக்குறான். வீணை வித்தகனான சீவகன் யாழ் போட்டியில் கலந்து கந்தர்வ தத்தையை மணக்கிறான். சீவகனை தவிர வேறு ஆண்களை கண்ணெடுத்தும் பாரேன் அப்படின்னு இருந்த சுரமஞ்சரியை சாமகீதம் பாடி அவளை திருமணம் செய்கிறான். அவன் அறிந்த செல்கதி மந்திரத்தின் உதவியால் துன்புற்ற நாயின் உயிரை தேவ பிறவி எடுக்க உதவினான். அந்த நாய் தான் யாரு? நாயா இருந்த சுதஞ்சனன். அவன் தேவ பிறவி எடுக்கிறான். அதுக்கப்புறம் அவனுக்கு இந்த இதுகள்லாம் என்ன செய்து கிடைக்குது. தீப்பற்றி பற்றிய காற்றில் துன்புற்ற யானைகளை மீட்டான். தக்க நாட்டில் செல்லும் போது வழிப்போக்கன் ஒருவனுக்கு நன்னெறிகளை கடைபிடிக்குமாறு கூறி ஒளிவிடும் மணியும் வைரமும் பொருந்திய அணிகலன்களை எல்லாம் அவனுக்கு விரும்பி கொடுத்தான். அதுக்கப்புறம் சீவகன் ஆரம்ப நாட்களிலேயே அவனது நுண்கலை ஆற்றலை உணர்ந்த சான்றோர் அவனை வியந்து போற்றினர். அதுக்கப்புறம் ஆழ்கடல் அழகிக்கு ஒப்பனை செய்க என நாடக நெறி அறிந்த புலவர் கூறியவுடன் சீவகன் அந்த அழகியின் நெற்றியிலே பட்டத்தை சூட்டி தலைமுடி மீது பூமாலையை சூட்டி முத்துமாலைகளையும் அணிகலன்களையும் அணிவித்து ஒளிரும் செம்பட்டினையும் சேர்த்து கட்டி அழகு வண்ணம் சிறக்க செய்தான். வாலிப மிடுக்கு மிக்க சீவகன் ஒரு இளம் அழகியை தொட்டு ஒப்பனை செய்த போது மன அடக்கம் பெற்றிருந்தான் என்பது எண்ணி வியக்கத்தக்கது. இது யாருக்கு அப்படின்னா அனங்கமாலை அப்படிங்கிற ஒரு பெண்ணுக்கு. நுண்மான் நுழைபுலம் மிக்கோன் குணமாலைக்கும் சுரமஞ்சரிக்கும் இடையே ஏற்பட்ட அந்த சுண்ண போட்டியில் என்ன யாருக்கு அப்படிங்கிற வெற்றியை தீர்மானித்தான். அதுக்கப்புறம் வளர்ப்பு தந்தையாகிய கந்துக்கடன் இதுக்கு வந்து நம்பி துணையாக அமைந்த தோழர்கள் 64 கலைகளையும் கற்று அவன் என்ன செய்கிறான், மகிழ்கிறான். ஐயனுக்கு அமைந்த நீரார் 64 அப்படின்னு சொல்லப்படுது. அந்த 64 கலைகள் போல எனக்கு இந்த நண்பர்கள் எல்லாம் அமைந்திருக்கிறார்கள் அப்படின்னு. அப்புறம் சீவகனுடைய தோற்ற பொலிவை காண்பவர்கள் மயங்குவர். இந்த கேமசரியர் இலம்பகம் அப்படிங்கிறதுல 5 பாடல்களில் சீவகனுடைய தோற்றப்பொழிவை திருமாலோடு ஒப்பிட்டு பாடுகிறார். அப்போ சீவகனுடைய தோற்றப்பொழிவு எத்தனை பாடல்களில் ஒப்பிட்டு பாடப்படுகிறது அப்படின்னா 5 பாடல்களில். அது எந்த இளம்பகத்தில் அப்படின்னா கேமசரியர் இலம்பகத்தில். நம்பியின் கவர்ச்சிகரமான தோற்றத்தை கண்டு சுபத்திரன் அவனை தன் இல்லத்திற்கு அழைத்து சென்றான். அதாவது சீவகனுடைய அழகை பார்த்து தான் தன்னுடைய இல்லத்துக்கு கூட்டு போகிறான். அங்கே தன் மகள் கேமசரியை மணம் செய்விக்கின்றான். வில் பயிற்சியில் சீவகன் வெற்றி பெற்றதனால் வில் தொழிலுக்கு அரசன் அப்படின்னு அழைக்கப்படுறான். அவனுடைய வில் தொழிலை கடந்து வியந்தவன் யாருன்னா தடமித்தன் அப்படிங்கிற மன்னன். இலக்கண கிடக்கை கண்டே ஏவினுக்கு அரசன் என்றான். அதுக்கப்புறம் வில்லாளரில் தலை சிறந்தவர் துரோணாச்சாரியர். அதுக்கு பின் தேவர் உலகில் அல்லது இம்மண் உலகில் யாரும் பிறக்கவில்லை என்று கூறுறவங்களுடைய வாயை நீ அடைக்க தோன்றினாய் அப்படின்னு சீவகனை புகழ்ந்திருக்கிறான் தடமித்தன். அதுக்கப்புறம் பல்புரை போர். சீவகன் வேலெறிந்து போர் புரிவதிலும் வாளும் கேடகமும் கொண்டு போர் செய்வதிலும் வல்லவன். அவனது வில்லாற்றலுக்கு இணையாக ராமனையும் அர்ஜுனனையும் கர்ணனையும் குறிப்பிடுகிறார் திருத்தக்க தேவர். அப்போ சீவகனுடைய வில்லாற்றலுக்கு இணையாக யார் யாரெல்லாம் கூறப்படுறாங்க அப்படின்னா ராமன், அர்ஜுனன், கர்ணன். அடுத்து சீவகன் வில்லாற்றலை கொண்ட இன்னும் பல வினாக்கள் இருப்பதால் இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த காணொலியில் நம்ம பார்க்கலாம். இந்த சேனலை முதல் முறை எப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிருங்கள், நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும்.